வாழ்க வளமுடன். அனைவரும் நலமா நலமோடு தான் இருப்பீங்க. இப்போ இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்த்தோம்னா ரெண்டு கேள்விகளுக்கான விடையா நம்ம இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜாதகமாக இருந்தது. அதான் இந்த ஆய்வு மூலமாக உங்கள் எல்லார்கிட்டையும் இதை உங்களுக்கு கூட தெரியப்படுத்தலாம்னு சொல்லி இந்த ஆய்வு நம்ம பண்ணுறோம். சரி, இப்போது இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகரோட கேள்வி வந்து என்னென்னா, இது ஒரு பெண் ஜாதகர். இவங்களோட கேள்வி வந்து உங்களோட பூர்வீக இடம் அது சம்பந்தமான டிஸ்பியூட்ஸ் இருக்குது, சில பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுடைய பூர்வீகத்தை சார்ந்தவங்க வந்து அவங்களுக்கு வந்து அது சுமூகமாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுடைய பூர்வீக இடம் வந்து அவங்க கைக்கு வருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது வந்து வழக்கு மாதிரி இல்லை, ஒரு பிரச்சனையில இருக்குது, அது சுமூகமாக கைக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி, அதனால எதிரிகள் உருவாராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தவிர்த்து அவங்களுக்கு இப்போ அந்த வருமானம்ங்கிறது ரொம்பவும் குறைவாகவே இருக்குது. அந்த வருமானம் வந்து எப்போ வந்து நல்லபடியாக மாறும் அப்படிங்கிறது அவங்களோட கேள்வி. என்ன பண்ணால் நல்லபடியாக மாறும், இதுதான் அவங்களோட கேள்வி. சரி, இப்போ இந்த ஜாதகருடைய ஏஎல்பி, எப்பயுமே நம்ம ஏஎல்பியோடைய லக்னம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அது வந்து மேஷ லக்னம். மேஷத்துக்கான அதிபதி செவ்வாய் பகவான் எங்கே இருக்காங்கன்னா கும்பத்தில் இருக்காங்க. அதாவது ஏஎல்பிக்கு பதினொன்னுல இருக்காங்க. நல்லா இருக்காங்களான்னு சொல்லி கேட்டால் நல்லா இருக்காங்க. ஜாதகருக்கு வந்து நல்ல ஒரு சுமூகமான இடத்துல தான் அவர் வந்து இருக்காரு, லக்னத்தோட அதிபதி அதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரி, இப்போ வந்து ஜாதகரோட கேள்வி வந்து இடம் சம்பந்தமான கேள்வி. இவங்களுடைய நட்சத்திர புள்ளி வந்து இப்போ வந்து அஸ்வினி மூணாம் பாதம் போகுது. இப்போ அந்த அஸ்வினிக்கான அதிபதி வந்து கேது பகவான், அவர் மூணுல இருக்காரு. முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு முயற்சியில இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஜாதகர் வந்து இந்த இடம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய முயற்சிகள்ல இப்ப இருந்துட்டு இருக்காங்க. வருமானத்தை பெருக்கக்கூடிய முயற்சியில இப்ப இருக்காங்க. ஸோ அதுவும் இங்க ப்ரூவன் ஆகுது. சரி, இப்ப இந்த இடம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ நம்ம நாலாம் பாவம் பார்ப்போம். இப்போ நான் பொதுவா அந்த நார்மலா இடம்னு பார்த்தா நார்மல் நாலாம் பாவம் பார்ப்போம். நாலாம் பாவத்திற்கான அதிபதி எங்க இருக்காங்கன்னா இங்க அஞ்சுல நல்லா இருக்காங்க. சரி, இப்ப இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த ஜாதகருக்கு சாதகமா இருக்கான்னு சொல்லி கேட்டா நல்லா சாதகமா இருக்கு. சரி, இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவத்திற்கான அதிபதி, இந்த சிம்ம லக்னத்திற்கான அதிபதி சூரிய பகவான், அவர் எங்க இருக்காரு? அப்படியே ஜாதகருடைய லக்னத்திலேயே வந்துட்டார். இப்ப இங்கே தெரிஞ்சிச்சு பாருங்க அழகா, ஜாதகரோட சிந்தனை ஃபுல்லாமே பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அந்த இடத்துலயே இருக்கு பாருங்க. ஜாதகர் அங்கேயே லக்னத்திலே போய் உட்கார்ந்துட்டார். ஸோ இங்கே அவரோட மைண்டெல்லாம் அங்கதான் இருக்கு. ஸோ இது நல்லா ப்ரூவன் ஆயிடுச்சு. இப்ப அதனால எதிரிகள் உருவாராங்க. இப்ப அதை பார்ப்போம். ரொம்ப அழகா தெல்ல தெளிவா தெரியுது ஏஎல்பி முறையில. ஸோ இங்க பாருங்க, இந்த ஆறாம் பாவம், இதற்கான அதிபதி புதன் பகவான், கன்னி லக்னத்தோட அதிபதி புதன் பக புதன் பகவான். அவர் எங்க இருக்காரு? அவரும் வந்து ஏஎல்பியில உட்கார்ந்துருக்காரு. அவரும் இங்கேதான் இருக்காரு.
அப்போ எதிரிகள் உருவாராங்களா இடம் சம்பந்தமான விஷயத்துல? அது அவங்க சொன்னது, ஜாதகர் சொன்னது உண்மைங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சா? அந்த லேண்ட் டிஸ்பியூட்ஸ்னால அவங்களுக்கு வந்து நிம்மதி போயிடுச்சா? அந்த ஆறாம் பாவம் அதன் மூலமா எதிரிகள் இருக்காங்களா இங்க? ஸோ அது வந்து ப்ரூவன் ஆயிடுச்சு. ஆனாலும் ஜாதகர் வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க. செவ்வாய் பகவான் பதினொன்னுல நல்ல நிலைமையில இருக்காங்க. இப்ப போற நட்சத்திர புள்ளியும் அவங்களுக்கு சாதகமான இடத்துல மூணாம் பாவத்துல தான் இருக்காங்க. ஸோ அதனால சுமூகமாக இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தினோம். இது சுமூகமா அவங்களுக்கு. இன்னொன்னு, அந்த நாலாம் பாவம் பாதிக்கப்படலை. இந்த நாலாம் பாவத்துக்கான அதிபதி சந்திர பகவான் இங்கே தான் இருக்காரு, அஞ்சுல தான் இருக்காரு. ஸோ அதுவும் நல்லபடியில இருக்கு. இதோட இன்னொரு இன்ஃபர்மேஷன் ஜாதகர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போதைக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது அவங்க அம்மா தான் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா வந்து பாக்கியமா இருக்காங்க, அது நல்லா தெளிவா தெரியுது. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அவங்களோட இன்னொரு கேள்வி, சரி இது போ இதனால எதிரிகள் உருவானது, இது கையில வர்றது, அதெல்லாம் இருக்கட்டும், வருமானம் இப்போ ரொம்ப ஒரு கம்மியான நிலைமையில இருக்கு, அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இவங்களுடைய வருமானம் அப்படிங்கிற அந்த ரெண்டாம் பாவம் ரிஷப லக்னம். இந்த ரெண்டாம் பாவம் குடும்பம், தனம், வாக்கு, கல்வி. இந்த ரெண்டாம் பாவத்திற்கான அதிபதி சுக்கிர பகவான். ரிஷப லக்னத்திற்கான அதிபதி சுக்கிர பகவான் எங்க இருக்காங்க? ரெண்டுலயே இருக்காங்க. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. ஆனா கூட யார் இருக்காங்க? சனி பகவான் இருக்காங்க. அவங்க பத்துக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி. பதினொன்னுக்கு அதிபதி நல்ல விஷயம், பத்துக்கும் அதிபதி. வருமானத்தில் அழுத்தம், வருமானத்துல ஒரு அழுத்தம் வருது, ஆனாலும் ஓரளவு வருமானம் வருது அவர் பதினொன்னுக்கும் அதிபதியா இருக்கிறதுனால. சரி, அதனால இவங்களுக்கு என்னன்னா என்ன மாதிரி சொல்லப்பட்டதுன்னா, ஒரு பொறுப்பான ரெஸ்பான்சிபிள் ஜாபு, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வேலைகள்லாம் இவங்க பார்க்கணும், இவங்க வருமானம் நல்லபடியா சுமூகமா மாறும் அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா அப்படிங்கிறது தீர்வா கொடுக்கப்பட்டது. இன்னும் சில தீர்வுகளும் அவங்களுக்கு சொல்லப்பட்டது. இங்க இது எதுக்கு இந்த ஜாதகத்தை நம்ம வந்து உங்களோட நான் கலந்து சொல்றேன்னா, இங்க பாருங்க இது எவ்வளோ அழகா ப்ரூவனா இருக்கு ஏஎல்பி முறையில. இவங்களுடைய எதிரிகள் பூர்வீகம் சார்ந்தவங்களா இருக்கிறது அழகா தெள்ள தெளிவா தெரியுது. அதே போல வருமானம் அழுத்தத்துல இருக்கிறதும் அழகா தெரியுது. ஜாதகர் நல்லா இருந்து இருக்கிறதுனால சமாளிச்சிருவார், நல்ல நிலைமையில வந்துருவார் அவர், இதுல இருந்து மீண்டு வந்துட முடியும் அவரால். ஸோ இதுதான் இன்றைய ஜாதக ஆய்வு. இந்த முறை, இந்த எளிமையான முறை எனக்கு கற்றுத்தந்த என்னோட குரு திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட மற்ற ஆசிரியர் ம பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை. மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஜாதக ஆய்வுகள் பண்ணணும்னா, ஜாதகம் பார்க்கணும்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் நல்ல முறையில் பார்த்து சொல்லப்படும். மிக்க நன்றி, நன்றி.